கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை வேளையிலே இந்த ஜெப இணைப்பிலே உங்களோடு கலந்து கொள்ளுவதிலே, பேசுவதிலே, கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், மோசே தனது யாத்திரையின் தன் கடைசி காலங்களில், கடைசி கட்டத்திலே, ஐயா அவர் ஜனங்களுக்கு சொன்ன அந்த கடைசி வரிகளிலே ஒரு அற்புதமான காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதை நீங்களும் நானும் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட, அவருடைய இரத்தத்தினால் கழுவி பாவங்கள் அற கழுவப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நாம் ஒவ்வொரு பேரும் அதை சுதந்தரித்துக் கொள்ள அருகதை உள்ளவர்களாய், அதை சுதந்தரித்துக் கொள்வதற்கு யோக்கியதை உள்ளவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் அதை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நமக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்பதை வாசித்தால், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? பாருங்க, இப்படி ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட்டை நாற்பது வருஷம் அந்த ஜனங்களோடு நடந்த ஒரு அற்புதமான தேவ மனிதன் கடைசியில் பாருங்க, அவர்களுக்கு வந்த ஐயா அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு கஷ்டப்பட்டு பல்வேறு நிஷ்டூரங்களில் அகப்பட்ட ஒரு ஜனம். பாருங்க, அவங்க நானூற்றி முப்பது வருடம் மகா கொடிய அடிமைத்தனத்திலே கிடந்தார்கள். ஐயா அவர்களை ஒடுக்கோ ஒடுக்கு என்று ஒடுக்கினார்கள் அந்த பார்வோனின் எகிப்தியர் கூட்டம். எத்தனை ஒரு கொடுமையான சூழ்நிலையில் இருந்த ஜனங்கள் அதில் இருந்து விடு விடுபட்டு கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் ஒரு புதிய சிருஷ்டியாய் வெளியே வருகிற ஒரு வாழ்க்கை அத்தனை மேலானது. ஐயா இஸ்ரவேலே, என் தேவ ஜனமே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பாக்கியவான்கள், மாற்றமே இல்லை. ஏன்னா கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? இந்த உலகத்துல யார் உங்களுக்கு ஒப்பானவர்கள்? அதான் தான் வேதத்திலே யோவான் ஒன்று யோவான் ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவே கிறிஸ்துவென்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான், தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஐயா தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அத்தனை ஒரு அற்புதமான ஒரு கிருபையை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஒரு மனிதன் தன் பழைய வாழ்க்கையில் இருந்து பாவம், சாபம், மந்திரம், மாந்திரீகம், ஐயா இன்னும் பாவத்தின் அடிமைத்தனம் எல்லாவற்றிலும் இருந்து அவன் விடுபட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒரு புது சிருஷ்டியாக மாறும் பொழுது அவன் பழையவைகள் எல்லாம், பழைய வாழ்க்கைகள் எல்லாம், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, எல்லாம் புதிதாயின. நீங்க என்ன என்ன பாடுபட்டீங்களோ, என்ன என்ன கஷ்டப்பட்டீங்களோ, என்ன என்ன உங்களுக்கு உபத்திரவங்கள், துன்பங்கள், சோர்வுகள், ஏய் எல்லாம் உங்களுக்கு பழையவனை எல்லாம் மாறி போகும், எல்லாம் புதிதாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, இது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு காரியம். இதுதான் உங்க வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய, பெற்றுக்கொள்வதற்காக தேவன் கொடுத்த சுதந்திரம். நீங்க அப்பவே என்ன ஆகுறீங்க? அதாவது இருளின் அந்தகார இருளில் இருந்த நம்ம அதற்கு பிறகு வந்த இடம் ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு. ஐயா, அந்தகார இருள் மகா மோசமானது, மகா மட்டமானது, கொடூரமானது, பயம் நிறைந்தது, நிம்மதி இல்லாதது. ஆனால் இந்த ஆச்சரியமான ஒளியோ மகா அற்புதமானது, மேன்மையானது, மகிமையானது. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த வாழ்க்கையில வந்திருக்கிற நீங்க என்ன, உங்களை எப்படி ஆண்டவர் மதிக்கிறார் பாருங்க. நீங்கள் அவருடைய சொந்த ஜனம், ஐயா, அவருடைய பரிசுத்த ஜாதி, அவருடைய அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. ரொம்ப அற்புதமான விஷயம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, பரிசுத்த ஆசாரிய ராஜரீக கூட்டம். இத்தனை ஒரு அற்புதமான காரியத்தை ஒவ்வொரு பேருக்கும் கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அத்தனை மேன்மைகளை ஐயா, புதிதாய் பிறந்த கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்த ஒவ்வொரு பேரும் இதை அனுபவிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் எத்தனையோ சிக்கல்கள், சிரமங்கள், இப்ப இருக்கிற உங்க சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த கர்த்தர் நீங்க அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆவியினால் நிரப்பப்படுகிற ஒரு நல்ல அனுபவத்திற்கு வரும் பொழுது யாரும் கொடுக்க முடியாத இந்த உலகத்தில் நீ உங்கள் கணவனோ பிள்ளைகளோ அல்லது பெற்றோரோ யாரும் இந்த உலகத்திலே கொடுக்க முடியாத ஒரு மகா பெரிய சமாதானத்தை, அதாவது அவருடைய சொந்த சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறார். நீங்க எத்தனை துன்பத்திலையும் சமாதானமா இருப்பீங்க. ஐயா, அப்ப இருந்த கடன் ஒருவேளை இப்பவும் இருக்குது. ஐயா, அப்ப இருந்த நஷ்டம் இப்பவும் இருக்குது. அப்ப இருந்த கஷ்டம் உடனே மாறையில இன்னும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நிம்மதியா இருக்கிறேன். ஏய்யா, எப்படியா நிம்மதியா இருக்க முடியுது? என்னோட இருக்கிறவர் பெரியவர், இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார், என்னை விடுவிப்பார். பாருங்க, பெங்களூர்ல இருந்து ஒரு ஒரு அருமையான சகோதரன் போட்டிருந்தார் அவருடைய செய்தியில, ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்கு சார். எவ்வளவு பெரிய கடன்! உண்மைதான், அது பெரிய கடன் தான் நம்முடைய பார்வைக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக சொல்ல முடியும், அந்த கடன் வந்து கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் சிறியது. ஐயா, நீங்க பலம் இருக்கோ பலம் இல்லையோ, பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவிகளை செய்கிறது இந்த கர்த்தருக்கு லேசான காரியம். அவருக்கு இதெல்லாம் லேசான காரியம். நீங்க பார்க்கும்போது இது மலை போல பார்க்காதுங்க. ஐயா, எங்க கர்த்தருக்கு இது லேசான காரியம். என் பிள்ளைக்குள்ள பிரச்சனை என் கர்த்தருடைய பார்வையிலே லேசான காரியம். ஐயா, எங்களுக்கு இருக்கிற நஷ்டங்கள், நாங்கள் நஷ்டத்திலே நஷ்டத்திலே இருக்கிறோமே, இது கர்த்தருக்கு லேசான காரியம். ஒரு நாளிலே இவை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார், அதை இன்றே தொடங்குவார் என்று தீவிரமாய் விசுவாசியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு அதை வர்த்திக்க செய்வார், வாய்க்க செய்வார். ஐயோ, என் வாழ்க்கை இப்படியாய் போய்கொண்டிருக்கிறதே, இதை யார் இங்கே இருந்து என் பிள்ளைகளை, எங்களை, என் குடும்பத்தை விடுவிப்பார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக, ஐயா, அவர் விடுதலையின் நாயகர், அவர் வெற்றியின் நாயகர், அவரே உங்களோடு இருக்கிறார். பயப்படாதிருங்கள்.
பாருங்க, அந்த இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? ஏன்னா உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும், எந்த ஆபத்து வந்தாலும் சரி, எத்தனை பேர் சூழ்ந்து வந்தாலும் சரி, சத்துரு சிங்கம் போல வந்தாலும் சரி, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. My God, அவரே உங்களுக்கு கேடகமா இருக்கும்போது ஏதோ ஒரு இரும்பு தகடோ வெண்கல தகடோ இல்ல உங்க கேடகம், ஒரு சாதாரண வெப்பன் அல்ல. அவரே உங்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் சகாயம் செய்யும் கேடகமுமாய் இருக்கும் பொழுது உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீ அவர்களுடைய மேடுகளை மிதிப்பாய். எத்தனை ஒரு அற்புதமான காரியம். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட விசேஷித்த ஜனம் நீங்கள். ஐயா, இருபத்தி எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். இஸ்ரவேல் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சுகமாய் தனித்து செப்பரேட்டா வண்டர்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவர் உங்களை மகிமையாய் மேன்மையாய் ஆசீர்வதிப்பார். யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சை ரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும். அவருடைய அவருடைய வானமும் பனியை பெய்யும். நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள். ஒருவனும் உங்க ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. ஐயா, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாயிருக்கும். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, அநாதி தேவனே, ஐயா, என்றென்றும் உள்ள மாறாத இந்த நல்ல தேவனே உங்களுக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாயிருக்கும் இருக்கிறது. உங்களை ஒரு நாளும் தோற்று போக விட மாட்டார். உங்களை ஒரு நாளும் தோற்று நொந்து நொறுங்கி போக விடவே மாட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆதலினால் கவலைப்படாதீர்கள். நீங்கள் ஒரு விசேஷித்த சந்ததி, ஒரு பரிசுத்த ஜாதி, ஆசாரியர், அராஜரீக ஆசாரிய கூட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. உங்களுக்கு கர்த்தருக்குள்ள இருக்கிற ஒரு மகா பெரிய மேன்மையான ஆசீர்வாதங்கள், இதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த அதிகாலை வேளை ஜெப வேளையிலே பாருங்கள், இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே முப்பத்தி மூணு இருபத்தி ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையின் கீழ் இருக்கும். ஐயா, உங்களுக்கு காலுக்கு கீழே தான் இரும்பும் வெண்கலமும் இருக்குது. ஐயா, வெள்ளியும் பொன்னும் நம்முடைய கர்த்தருடைய பாதப்படியின் கீழ் இருக்கிறது. அவருடைய பாதப்படியின் கீழ் இருந்தால் அது உங்களுக்கும் தான். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் அதுக்கு முதல் சுதந்திரவாளிகள். நீங்கள் தான் அதற்கு முதல் சுதந்திரவாளிகள். அருமையான தேவ பிள்ளைகளே, யெசூரனுடைய தேவனை போல் ஒருவரும் இல்லை. மறந்தே போகாதுங்க.
யெசூரன் நீங்க சாதாரணப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை யுத்த வீரர்களாய், விசுவாச வீரர்களாய், ஜப வீரர்களாய், ஐயா உங்க ஜப ஜப வீரன் தான் ஐயா உலகத்திலே பெரிய வீரன். உலகத்திலே ஜப வீரன் மாதிரி ஒரு பெரிய வீரன் எங்குமே இருக்க முடியாது. நம்புகிறீர்களா இல்லையா? ஜபம் பாருங்க, இந்த உலகத்திலே உலகத்தை அசைக்கிறதுக்கு ஏதாவது கருவி வேண்டுமா, ஏதாவது வெப்பன் வேண்டுமான்னு கேட்டீங்களா? ஜபத்தை போல் வல்லமையான ஒரு காரியம் ஒன்றுமே கிடையாது. ஜெபித்த ஜனங்கள் ராஜ்யங்களை ஜெயித்திருக்கிறார்கள். ஜெபத்தோடு விசுவாசத்தோடு ராஜ்யங்களை, ஜாதி கூட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்த்திருக்கிறார்கள். அக்கினியின் உக்கிரத்தை அவித்திருக்கிறார்கள். சிங்கங்களின் வாயை கட்டியிருக்கிறார்கள். ஜெபத்தோடு கூடிய விசுவாசம் மகா பெரிய வெற்றிகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தர் உங்கள் இருதயத்தின் வாஞ்சையின்படியே எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே எங்களை ஒவ்வொரு பேரையும் அப்பா, இந்த உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்களின் மீதும் இவர்கள் குடும்பங்களின் மீதும் ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகும்படியாய் ஐயா, இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பிரச்சனைகள், சோர்வுகள், எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்களுக்கு மத்தியிலே அதிகாலை வேளையிலே உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற இந்த பிள்ளைகளை என் தேவனே நீர் பாக்கியவான் என்றும் உங்களுக்கு ஒப்பானவன் யார் என்றும் சொல்லி இவர்களை உற்சாகப்படுத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இவர்கள் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை விடுவிக்கும்படியாய் ஐயா, இவர்களுக்கு இருக்கிற உபத்திரவங்கள், பாடுகள், சோதனைகள், குடும்பத்தில் வந்த ஐயா, பைனான்சில் வந்த, தொழிலிலே வந்த, வேலை ஸ்தலங்களிலே, குடும்ப வாழ்க்கையிலே வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் விரோதமாய் நீரே சகாயம் செய்யும் கேடகமும் ஐயா, நீரே மகிமை பொருந்திய பட்டயமுமாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடும்படியாய், யுத்தம் செய்யும்படியாய், காரியங்கள் எல்லாவற்றையும் நன்மையும் செம்மையுமாய் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஐயா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யும்படியாய் இந்த விக்கினங்கள், இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள், இந்த விக்கினங்கள் எல்லாம் கடந்து போகும் மட்டும் உம்முடைய அடைக்கல பட்டணமாகிய உம்முடைய சிறகுகளின் கீழே இவர்கள் தஞ்சம் புகுந்து கொள்ளும்படியாய் கர்த்தாவே ஒரு அனுக்கிரகமான அடையாளத்தை ஒவ்வொரு பேருக்கும் காட்டும்படியாய் கொடுக்கும்படியாய் ஒரு மேன்மையான மகிமையான அடைக்கலத்தை இவர்களுக்கு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். அநாதி தேவனே எங்கள் அடைக்கலம் ஐயா, உம்முடைய நித்திய புயங்கள் எங்களுக்கு ஆதாரம் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பேருக்கும் கர்த்தர் மகாபிரிய அற்புதங்களை அடையாளங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஐயா, பிள்ளைகளுடைய வேலை ஐயா, இவருடைய மருமக்கமார் பிள்ளைகள் எல்லாம் வாழ்ந்து செழித்திருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தடைகளும் மாறி போகும்படியாய், எல்லா விதமான உபத்திரவங்களும் தீர்ந்து போகும்படியாய் என் தேவனே இவர்களை நீர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஃபைனான்ஸ் பிரச்சனைகள்ல, பண பிரச்சனைகள்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக பரலோகம் திறக்கப்படட்டும் ஐயா. வானத்தின் பலகணிகள் திறக்கப்படட்டும், வானத்தின் மதகுகள் திறக்கப்படட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நீரே காலங்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவர் ஐயா. இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற இந்த கெட்ட காலங்கள், கஷ்ட காலங்கள், நிஷ்டூர கண்ணீரின் காலங்கள் எல்லாம் மாறி ஒரு செழிப்பின், ஆரோக்கியத்தின், மனமகிழ்ச்சியின் காலங்கள் உண்டாகட்டும். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற கர்த்தர் ஐயா, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற சர்வ வல்லமை உள்ள தேவன் அப்படியே செய்யும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய், குடும்பத்திலே மகா ஆச்சரியமான காரியங்கள் தொடர்ந்து நடக்கும்படியாய் என் தேவனே பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க. எல்லா விதமான உபத்திரவங்கள், எல்லா விதமான சிக்கல்கள், சோர்வுகள், அசதிகள் ஐயா, குடும்பத்தில் இருக்கிற எல்லா பலகீனத்தின் கட்டுகள் ஓ எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே முற்றிலுமாய் மாறி போகும்படியாய், இஸ்ரவேலே நீ சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவாய் என்று சொன்னது போல ஒரு மகிமையான ஆசீர்வாதம் இவர்கள் மீதும் குடும்பத்தார் ஒவ்வொருவர் மீதும், விசேஷமாய் பிள்ளைகளை ஐயா கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த அதிகாலை வேளையிலே என்ன என்ன வேலைக்கு கடந்து செல்லுகிறார்களோ, என்ன என்ன காரியத்திற்காக கடந்து செல்ல இந்த நாட்களிலே திட்டமிட்டிருக்கிறார்களோ, அல்லது இவர்களுக்கு எதிராய் வருகிற எந்த எந்த காரியங்களோ, பிரச்சனைகளோ, உபத்திரவங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையும் செம்மையுமாய் செய்து முடிக்கும்படியாய் அப்பா உங்க கரத்திலே அருமையான சகோதர சகோதரிகளையும் உடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், இந்த உலகத்திலே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகள் இவருடைய வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் எல்லா சூழ்நிலைகளிலும். என் தேவனாகி கர்த்தருடைய அனுகூலமான ஆச்சரியமான ஆசீர்வாதங்கள் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், அல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் அத்தனையாய் பேறு பெற்றவர்கள், அத்தனையாய் விசேஷமானவர்கள். உங்களுக்கு ஒப்பானவர் பாருங்க, நீங்க வாழ வேண்டிய பிரகாரமாய் வாழும் பொழுது கர்த்தர் உங்களை ஏற்றமும் நன்மையும் மேன்மையும் உங்க வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்க அப்படியாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்களுக்கு அறிந்த தெரிந்த எல்லார் கண்களுக்கு முன்பாகவும். ஒருவேளை நீங்க எங்க தோற்று போனீங்களோ, எங்க அவமானப்பட்டீங்களோ, எங்க வெட்கப்பட்டு விழுந்து கிடந்தீங்களோ, அந்த இடத்திலே அந்தந்த இடத்திலே உங்களை தூக்கி நிறுத்தி அவர் அதற்கு காரணமானவர்கள், உங்களை எள்ளி நகையாடினவர்கள் மத்தியிலே உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நீங்களும் உங்கள் குடும்பமும் நிச்சயமாய் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை ஜெபம் மற்றும் இரவு நடு இரவு ஜெபங்களை தமிழிலும் மலையாளம் மற்றும் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அநேக மக்கள் பயன்பெற, ரட்சிப்படைய, விடுதலையையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அநேகருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.